அஞ்சானஞ்ச படைத்த தீர நதி மோகன ரூபசிங்காரன்.
அஞ்சா நெஞ்ச படைத்த வீரன் அதிமோகன ரூபசிங்காரன்,
அஞ்சானஞ்ச படைத்த தீர நதி மோகன ரூபசிங்காரன்.
பஞ்சாமலை சூப்பு செய்யும் மாறன். இந்த பாவலர் நாவலர் யாவரும் போட்டிடும் தஞ்சாமலை சூப்பு செய்யும் மாறன்.
மாறல் மாறல்
பொன்னாட்டுக்கு நிகழ்ந்த நாடு மக்கள் போட்டிடும் மன்னனின் நாடு.
பொன்னாட்டுக்கு நிகழ்ந்த நாடே மக்கள் போற்றிடும் மன்னனும் நானே.
பொன்னாட்டுக்கு நிகழ்ந்த நாடு மக்கள் போட்டிடும் மன்னனின் நாடு. நீதியை காத்திடும் உத்தம நாடு.
நீதியை கத்திட்ட உத்தம நாடு.
நீதியை காத்திடும் உத்தம நாடு. இன்னலம் நன்னலம் போட்டிடும் நாடு. தஞ்சாமலை சுப்பு செய்யும் மாறன். இந்த பாவலர் நாவலர் யாவரும் போட்டிடும் தஞ்சாவூர்.
தந்தாமரை துதிக்கும் நாறு மாறல்.
வணக்கம். வான் நோக்கி வாழும் குடியேறலாம், இந்த மன்னவன் கோல் நோக்கி வாழும் என்ற நீதிமுறைப்படி எக்கொடி யாராலும் வெல்லப்படாத வீரமும் திக்கட்டும் உலகனைத்து ஒளி வீசும் புகழும் எல்லையில்லாத செல்வத்தையும் கொண்டு இந்த பொன்னுலகத்தை எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன். இருந்தாலும் யாருமே செய்ய முடியாத நூறு அஸ்வமேத யாகத்தை செய்து இந்த இந்திர பதவி அடைந்தேன். காமதேனு, கற்பக விருட்சகம், ஐராவதம், பூச்சக்கர குடை, வெள்ளை யானை, பதுமநதி, சங்க நதி அனைத்தையும் துணை கொண்டு இந்த வீர வஜ்ரவாளை கையிலே ஏந்தி சுதர்மயி என்று சொல்லக்கூடிய இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு முப்பத்து முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவனாக, பொன்னுலக வேந்தனாக, தேவ இந்திரனாக, அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நான்கு நாட்டிய மாதர்கள் நாட்டிய மலர் எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வந்து நான் அமரக்கூடிய சிம்மாசனத்தை சுத்தம் செய்துவிட்டு எஜமான் எப்ப வருவார் வருவார் என்று வழி மேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கார்களை இன்னும் காணவில்லை.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ் மன்னவர், வாழ் மன்னவர், வாழ்கவே.
வாழ்கவே.
என்ன என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏய், எனக்கு முன்பதாக வந்து அரசாங்கத்திலே நான் அமரக்கூடிய சிம்மாசனத்தை சுத்தம் செய்துவிட்டு எஜமான் எப்ப வருவார் வருவார் என்று வழி மேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காலன் இன்றைய காலதாமதம்.
என்ன சொன்ன? ஆமா, எல்லாம் எனக்கு முன்னாடி வந்துடுறீங்க, மயில கொடுத்து பாருங்க. நீங்களா வரவன் எல்லாம் பின்னாடி வந்துடுறீங்க, இல்ல முன்ன வர்றீங்க. ஏன்டா காலத்தாமன் கேக்குறீங்க?
டேய், அது
அது மட்டும் இல்லாத இதே நெல்லி கிராமத்தை சேர்ந்த பெருமாள்
பெருமாளா பெருபாலா?
பெருமாள் தானே பெருமாள் சொல்லக்கூடிய ஐயா நெல்லு வியாபாரி அண்ணார் அவர்கள் நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்ட செஞ்சில் வட்டம் சோத்துபாக்கம் ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடகமன்றத்தை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்தலாம். அன்னாருடைய சார்பாகவும் நம்மளுடைய கம்பெனி சார்பாக நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய், அது போகட்டும். உன்னுடனே இருப்பானே இன்னொரு காவல்காரன்.
ஓ, இன்னொரு மென்டல், அந்த மென்டல் மென்டல் ஏய் மென்டல், ஏய் வாடா, ஏய் மென்டல்,
ஆ, மென்டலா? டேய்
டேய், சிந்தனையை சிதற வைக்கும் சில நாட்டு புள்ளியடா. அது மண்டகருக்கு இல்லையடா. இந்த மைக் இந்த மைக்லாம் வச்சிருங்க.
டேய், எனக்கு முன்பதாக வரக்கூடிய இன்றைய காலதாமதம்.
ஓ, ஆ, அது ஏன் கேக்குறீங்க மகாராஜா?
ஆ,
அது ஏன் கேக்குறீங்கன்ற அதுல பாருங்க, நான் சொல்ல போறதுல பாருங்க, சொல்லாமல் விடுவதில்லை, நானும் சொல்லாமல் விடுவதாக இல்லை.
எதை பாருங்க. டேய், அப்படியா?
மகாராஜா மகாராஜா மகாராஜா, என் பொண்டாட்டி பேரு தார.
உன்னுடைய மனைவி பேர் தாரை,
கிளம்புறத போட்டா பாரு இவ்வளவு சோறு, அதை தொட்டுக்கு வச்சா புளிச்ச கீரை, அதை சொம்பு நிறைய ஊத்துனா மோரை, சாப்பிட திரும்பி பார்க்கற பின்னால எங்க வீட்டு உயரமா நிக்குது, முளைச்சு நிக்குது கோரை, உடனே பூட்டின ஏற அங்க போய் அடிச்சுக்குமா ஐயா மாற.
தோரை, கீரை, மோரை, கோரை, ஏரை, மாற, வேற வேற என்ன சொல்றது?
அப்புறம் நான் சொல்ல போறேன் வேற.
யார் வேற இதுவாடா ஒரு கால தாமதம்.
என்னடா காலதாமதம் என்று கேட்டால் கட்டுக்கதை கட்டுக்கதையில் அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றையா?
ஆடி மாசம்னா எங்க மாமியார் வீட்டுல பெரிய திருவிழாங்க.
திருவிழா பிறகு
ஆமா, நாங்க எங்க மாமியாருக்கு மூணு அக்கா மூணு பொண்ணுங்க. அது பெரிய பொண்ணு நான் தான் கட்டிக்கிறேன்.
உன்னுடைய மாமியாருக்கு மூணு மகள்கள்.
ஆமா,
பெரிய மகளை திருமணம் செய்து கொண்டாய்.
பெரிய மேரி மோகன் நான் தான், மருமகன் நான் தாங்க.
மேரி மாமன் மருமக பிள்ளை.
அடுத்து ரெண்டு பொண்ணு, இப்போ வந்தாத்துல ஒரு பொண்ணு, காஞ்சிபுரத்துல ஒரு பொண்ணு கொடுத்துருக்காங்க. இந்த ஆடி மாசம்னா கருட சேத்திரோட பெரிய விமர்சனம் நடக்கும்.
அப்படியா? விமர்சனம் நடக்கும்.
உடனே கடுதாச்சி போட்டுருவாங்க எங்க மாமியார்.
அப்படியா?
நாங்கள் மூணு சகல படையும் கிளம்பி நாங்கள் ஊருக்கு வந்துருவோம். பொண்டாட்டி பொண்ணு எட்டு வந்துருவோம்.
மாமியார் வீட்டுக்கு
வந்தோடனே எங்கள் மாமியார் அதிர்ஷ்டம் அவ்வளோ அழகாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
மாமியார் அவசியமா?
என்ன
எங்க?
ஐயா எங்க மாமியார் சுடுற அதிர்சங்க அவ்வளோ பக்குவமா சுடுவாங்க.
அப்படி விளக்கமாக சொல்றா, வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும்.
எங்க மாமியார் என்ன பண்ணிச்சு, அதிரசத்தை சுட்டு ட்ரம்மில் வச்சுட்டு, எப்பா நீங்கள் புள்ள வீட்டுல ஒன்றா சாப்பிடுங்க மருமனுங்களா, நான் ஏரி வேலைக்கு போகிறேன்னு சொல்லி எங்கள் மாமியார் கிளம்பி போயிடுச்சு.
கிளம்பி போயிட்டாங்க. பிறகு
அதில் பாருங்க, எங்கள் மாமியார் சுட்டு வச்சு நான் முன்னாடி வந்துட்டேன். எங்கள் தலைவர் ரெண்டு பேரும் தண்ணி சாப்பிட்ற பழக்கம்.
ஓஹோ, உங்களுக்கு கிடையாது.
ஆமாம், கிளம்பி தண்ணி சாப்பிட்டு
எப்படி சொல்ல பாடுறா?
தண்ணி சாப்பிட கிளம்பி போட்டானுங்க. நான் வந்து பார்த்தா ட்ரம்மில் எங்கள் மாமியார் அதிரசம் சுட்டு வந்துக்குது. அந்த அதிரசத்தை பார்த்தா நான் மூணு பேர் எப்பவுமே ஒன்றா பார்த்தா ஒன்று தான் சாப்பிடுவோம்.
அப்படியா?
மூணு தங்கச்சிங்க, மூணு மச்சின்ச்சிங்க, அப்படியே மூணா ஒன்றா கொடுத்தா மூணு நான் பங்குட்டேன். அப்படியே அந்த ட்ரம்மில் அதிரசத்தை மூணா பங்குட்டா அது மூணு பாகத்தில் ஒரு பாகத்தை நான் எடுத்துக்கினேன், ரெண்டு பாகத்தை ட்ரம்மில் வச்சு நான் உள்ளே போயிட்டேன்.
ஆ பிறகு
எங்கள் ரெண்டாவது சகலம் வந்தார், எங்கள் நடு சகலம் வந்தார்.
ஆ
அவர் பார்த்தா ட்ரம்மில் அதிர்சம் இருக்குது. அந்த அதிர்சத்தை அவரு மூணா பங்குட்டார்.
ஆஹா ஆ
அந்த ஒரு பாகத்தை அவர் எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு பாகத்தை ட்ரம்மில் போட்டு அவர் போயிட்டார்.
அவர் போட்டார்.
மூணாவது எங்கள் மூணாவது சகலம் வந்தார்.
ஆ
அவர் வந்து அந்த மூணு பார்த்தா ட்ரம்மில் அதிர்சம் இருக்குது, அதை அவர் மூணா பங்குட்டார்.
ஆ
அதை மூணா பங்கிட்டு ஒரு பாகத்தை அவர் எடுத்து ரெண்டு பாகத்தை ட்ரம்மில் போட்டுன்னு அவர் போயிட்டார்.
ஆ
அதில் மிச்சம் இது பதினாறு அதிர்சம் இருந்தது.
பதினாறு அதிர்ஷ்டம்
மூணாவது சகலம் பங்கிடும் போது பதினாறு அதிர்சம் இருந்தது.
மீறுது.
அப்படின்னு எங்க மாமியார் சுட்ட அதிர்சம் எத்தனை,
டேய் டேய் அப்பா,
நான் பங்கிட்ட அதிர்சம் எத்தனை? வந்து நாட்டு அடிக்கிறா அவனா இழுச்சோன்னு பார்த்தா என்ன இழுச்சோன்னு
டேய் டேய் டேய், ஐயோ ஐயோ ஐயோ, டேய், நான் எதுவும் தெரியாம தெரியுதா?
தெரியுமா தெரியாதா?
தெரியாதா எனக்கு? நீயே சொல்லிடுறா.
இந்த முப்பத்தி முக்கோடி தேவருக்கெல்லாம் நீங்கள் வந்து தலைவர்.
அது மட்டும் கிடையாதா, இந்த மும்மூர்த்தி தேவர்கள் இருக்காங்க பாரு. யாரு?
யாரு?
பிரம்மா, சிவன், விஷ்ணு. இவருக்குள்ள தலைவர் நான் தான்.
அவங்க தலைவர் தானா?
ஆமா.
சரி, இருந்தாலும் எங்க மாமியார் சுட்ட அதிர்சம் எத்தனை?
டேய் தெரியலடா, நீயே சொல்லிடுறாத.
அப்படி தெரியலன்னா இந்த சபையில எவ்வளோ பெரிய இன்ஜினியர், பிளஸ் டூ படிச்சவங்க, மேத்ஸ் படிச்சவங்க இருப்பாங்க.
ஆ உண்மைதான்.
அவங்க யாருன்னா தெரிஞ்சவங்க சொல்லிட்டாங்கன்னா உங்க சம்பளத்தை அவங்களுக்கு கொடுத்துரும்.
ஆ ஏன் சம்பளம்? ஏன் உன் சம்பளம் அப்படியா?
ஆமா, உங்களுக்கு சொல்ல தெரியல, தெரியுமா தெரியாதா?
தெரியாதுடா
சத்தியமா இனிமேல் இதெல்லாம் அடிக்க மாட்டேன்னு சத்தியமா.
சத்தியமா.
ம் ஆ இதுதான் நெல்லூர் நீ.
இதெல்லாம் அடிக்க மாட்டேன் இனிமேல்.
எத்தனை ஆகுது தெரியுமா?
ஆ ஆ சொல்லு சொல்லு.
நல்லா உன்னிப்பா கட்டுற கண்டிப்பு மூணு டைம். இது அடிக்கிறா, இது அடிக்கிறா, அவங்க அம்மா சிலுக்கு.
சிலுக்கா
இங்க வா. எங்க மாமியார் சுட்ட அதிர்சம் எதுன்னு தெரியுமா?
எத்தனை?
ஐம்பத்தி நாலு அதிர்சம்.
எப்படி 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 எப்படிடா?
ஐம்பத்தி நாலு மூணா பங்குடு. சாமி தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது, நீ சொல்லிடுறா.
பிளஸ் டூ மார்க் நூத்தி ஐம்பதுன்ற எப்படா வாங்க
டிப்ளமா தான் முடிச்சுக்கிறேன். இப்ப நீ உடனே சொன்ன நம்ம எப்படி சொல்றது?
சொல்லு. ஐம்பத்தி நாலு மூணா பங்கிட முடியாதா? பிரிக்க முடியாதா? சின்ன பசங்க கேட்டா கூட சொல்லலாம். ஏமா எத்தனை ஐம்பத்தி நாலு மூணா பங்கு? அப்ப நீ வருஷம் ஃபெயில். ஐம்பத்தி நாலு மூணா பங்கு தெரியாதா? பட்டுன்னு சொல்லு. எத்தனை படிக்கிற தெரியாதா? ஐம்பத்தி நாலு மூணா பங்கு. டேய் தம்பி வாடா, டேய் சரண் வா, மெட்ராஸ்ல வாடா, லயோலா காலேஜ்ல பிஎஸ்சி படிக்க. ஏன்டா பிஎஸ்சி படிக்கிற கைமதி ஏன்டா கூத்தாடுறீங்க?
ஏய் நீ சொல்ற.
பவுன்சர் சோத்து கொண்டு.
ஏய் டேய் டேய் டேய், எங்களுக்கு யாருக்கும் தெரியாது, எல்லாரும் படிச்சிருக்கணும்.
ஆ ஆ ஆ
தம்பி பிஏ படிச்சுக்கிறேன், நான் பிகாம் படிச்சுக்கிறேன், அது விடு,
பதினெட்டுடா,
சரி, நானே சொல்லிடுறேன்.
யாருக்கும் தெரியாது, நீ சொல்லு.
பதினெட்டா,
ஐம்பத்தி நாலு அதிர்த்த மூணா பங்குன்னா ஆடு எப்பா
பதினெட்டு.
அதான யோசிச்சுதான் போது.
சும்மா டியூப் லைட்
சரி சொல்றா.
பதினெட்டு ஒரு பாகம் பதினெட்டு வருது.
ஆ
அப்ப மூணு பதினெட்டு மூணு பத்து முப்பது மூணு எத்தனை ஐம்பத்தி நாலு சுமத்தேன்.
ஐம்பத்தி நாலு
பதினெட்டு எடுத்து நான் எடுத்துன்னு போயிட்டேன்.
ஏற்று மீட்டர் முப்பத்தி ஆறு.
பதினெட்டு பதினெட்டும் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ட்ரம்மில் வச்சுட்டு நான் போயிட்டேன்.
ஆ ஆ
எங்கள் ரெண்டாவது நடுசகலம் வந்தார். முப்பத்தாறு வயசு அவர் மூணா பங்குட்டார்.
மூணா மறுபடியும் மூணா மூணு மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு.
ஆ மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு. ஐயோ தப்பா
சரிடா, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு.
மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு.
ஆ அவர் போட்டாரு நாலு.
பன்னெண்டு எடுத்துன்னு அவர் பாகத்தை எடுத்துன்னு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் போட்டு அவர் ட்ரம்மில் அவர் போயிட்டார்.
அவர் போயிட்டாரு.
மூணாவது சகலம் வந்தார்.
ஆ
எது இருபத்தி நாலு ஆச்சா? இருபத்தி நாலு மூணா பன்னெண்டு
ஆமாம்,
ஆடா போடா
மூவெட்டு இருபத்தி நாலு
எம்மா நேரம் மூணா மூணா பாத்துட்டீங்க.
மூவெட்டு இருபத்தி நாலு எட்டு எடுத்துக்கின்னு மிச்சம் பதினாறாம் ட்ரம்ல போட்டு அவன் போயிட்டான்.
இருபத்தி நாலு. அவன் போயிட்டான்.
அப்ப மிச்சம் இந்த பதினாறு எங்க மாமியார் சொல்றது ஐம்பத்தி நாலு.
ஆ ஆமாம், சரியான கண்ணடா.
சரிதானா?
எப்பா என்ன தெரியாம அடிச்சுட்டா?
எப்பா டேய், இவ்வளவு நாள் எங்க இருந்த நீ?
ரொம்ப நாளா வந்து வேலூர் ஜெயிலில் இருக்கேன்.
வேறு செய்யலடா.
இங்க இருக்க வேண்டிய ஆளு கிடையாதா டேய்?
ஆகட்டும் போங்க நம்ம.
ஏய், அனுதினமும் இந்த தேவலோகத்தில் நடக்கக்கூடியது என்ன?
ஏய்
ஆ ஆ என்னடா என்ன என்ன
என்னடா டேய், தெரியுமா என்ன தெரியுமா? சாராயம் காசு
சாராயம் காய்ச்சறது, சாராயம் காய்ச்சறது, குடிக்கிறது, குடிக்கிட்டே இருக்குடா.
அப்ப சொல்றாங்க. அணி திரும்ப தேவலத்தை நடப்பது நாட்டிய நிகழ்ச்சி.
இருக்குடா நாட்டிய நிகழ்ச்சி.
என்னடா நடக்குது?
அதானே
அதான்.
நடக்குது?
உக்காரு. ஏய்.